ஓம் அகத்தீசாய நம. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் ஜேபியின் வணக்கங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மூலிகை செம்பரத்தை கூர் நுனியுடன் ஈட்டி வடிவ இலைகளையும் செந்நிற மலர்களையும் உடைய ஒரு சிறு செடி வகையைச் சார்ந்ததாகும். இதனை அழகுக்காகவும் பூஜையில் தெய்வங்களுக்கு மலராகவும் வீட்டு தோட்டங்களிலும் தமிழகமெங்கும் வளர்க்கப்படுகின்றது. இந்த செம்பரத்தை என்ற சொல்றக்கூடிய மூலிகையின் மூலம் இலை, பூ, வேர் ஆகியவை மருத்துவ குணம் உடையவை. இந்த செம்பரத்தம் என்ற மூலிகையின் மகத்துவத்தை பற்றி சித்தர் பாடிய பாடலை பார்ப்போம். செம்பரத்தை மேகவெட்டை தீரா பிரமியொடு வம்பெருத்த வெள்ளை வழுவழுப்பும் வெம்பும் பெரும்பாடு இரத்த பித்தம் பேதமகற்றும் அரும்பா மொழிமையிலே காண். சித்தர் பாடிய இப்பாடலுக்கு உண்டான விளக்கத்தினை பார்ப்போம். செம்பருத்தம் பூவினால் மேகவெள்ளை, பிரமிய மேகம், இரத்த பிரமேகம், பெரும்பாடு, அசீகர வருக்கம் போன்றவை நீங்கும். மேலும் உடலை குளிர்ச்சி பெறச் செய்யும், தாது வெப்பத்தை தீர்க்கச் செய்யும், காமத்தை விரிவடையச் செய்யும். இந்த செம்பருத்தி பூவில் உள்ள இதழ்களை வேளைக்கு ஒன்று முதல் ஒன்றரை தோலா எடை அளவாக எடுத்து அதனை சுத்தமான தண்ணீரில் நன்கு கழுவி பிறகு பருத்தி துணியால் துடைத்து இந்த பூவினை நெய்யில் வதக்கி பெண்களுக்கு தினம் இரண்டு வேளை என மூன்று முதல் ஐந்து நாள் உள்ளுக்கு சாப்பிட கொடுக்க பெண்களுக்கு உண்டான பெரும்பாடு என்ற வியாதி நீங்கும். இதனை வேளைக்கு ஒன்று முதல் ஒன்றரை தோலா எடையுள்ள பூ இதழ்களை மூன்று அவுன்ஸ் நீரில் போட்டு நன்றாக பிசைந்து அதனை வடிகட்டி எடுத்த குளகுளப்பான நீருடன் சிறிது பனஞ்சர்க்கரை அல்லது நாட்டுச் சர்க்கரை சேர்த்து தினம் இரண்டு முதல் ஐந்து நாள் இவ்வாறு கொடுத்து வர மேக வெள்ளை இரத்த பிரமேகம் சரியாகும். மேலும் இந்த பூவை சர்பத்தாகவும் செய்து பயன் செய்யலாம். அம்முறையை பற்றி பார்ப்போம். ஒரு கல்யாண பூசணிக்காய் வாங்கி வந்து அதனை நன்கு கழுவி அந்த காயினுள் ஏதாவது ஒரு இடத்தினில் ஒரு சிறிய துளையை போட்டு அதற்குள் ஐந்து முதல் பத்து பலம் எடையுள்ள செம்பரத்தம் பூவினை உள்ளே போட்டு இரண்டு நாள் வைத்து காயை பிளந்து உள்ளிருக்கும் மெதுவான பாகத்தை எல்லாம் சுரண்டி பூ உட்பட அப்பகுதியில் ப கசிந்துள்ள பிசைந்து சாறு வாங்கி இதனை வடிகட்டி அதற்கு சமன் எடையாக நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய கரும்பு சர்க்கரையை சேர்த்து சர்பத்து பதம் தேன் பதமாக காய்ச்சி இதனை தினமும் காலை மாலை என ஒன்று முதல் ஒன்றரை தோலா அளவு வரை சாப்பிட்டு வர நீர் எரிச்சல் உள் சூடு நீங்கும். மேலும் மற்றொரு சர்பத்து செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். பத்து பலம் சுத்தமான பூவை தட்டை அம்மியில் அல்லது கல்வத்தில் போட்டு நன்றாக நெகிழ அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அரை வீசை கரும்பு சர்க்கரையை அரைப்படி நீர் விட்டு நன்கு கரைத்து அதனை வடிகட்டி அதனில் முன்பு அரைத்து வைத்துள்ள பூக்களை எல்லாம் சேர்த்து போட்டு நன்றாக கலப்பி அடுப்பிலேற்றி சிறு தீயாக எரித்து அதை குழம்பு பதமாக வரும் வரையில் காத்திருக்க வேண்டும். பிறகு இதை காய் இதை காய்ச்சிய இந்த சீ ஆறிய பிறகு கண்ணாடி குடுவையில் பத்திரமாக பதனம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த சர்பத்து குளகுளப்பாக தடித்திருக்கும். இதனில் வேளைக்கு ரெண்டு மு இரண்டு முதல் மூன்று தேக்கரண்டி வீதம் காலை மாலை என சாப்பிட்டு வர உடலில் உண்டான உட்சூடு, நீர் எரிச்சல், உள் உறுப்புகளில் கண்ட ரணம், ஈறுகளின் வீக்கம், நீர்க்கட்டு போன்ற ரோகங்கள் சரியாகும். மேலும் செம்பரத்த பூவை எலுமிச்சை பழச்சாறு விட்டு நன்கு அரைத்து பனஞ்சர்க்கரை சேர்த்து பாகில் கொதிக்க வைத்து சாப்பிட்டு வர ஈரல் வீக்கம், நீர்க்கட்டு பிரச்சனை தீரும். செம்பரத்தை பூவினை நல்லெண்ணெயில் காய்ச்சி தலை முழுகினால் தலைமுடி உதிராமல் தடுத்து நிறுத்தும். இதனுடைய சிறப்பான குணம் வெப்பத்தை அகற்றி காமத்தை பெருக்கச் செய்யும் செயல் உடையது.
செம்பரத்தை இலையை நீரிலிட்டு காய்ச்சி வடிகட்டி கற்கண்டு சேர்த்து பருகி வர நீர் எரிச்சல் தீரும். செம்பரத்தம் பூவை நீரிலிட்டு காய்ச்சி வடிகட்டி கற்கண்டு சேர்த்து காலை மாலை என சாப்பிட்டு வர மார்பு வலி, இதய பலவீனம் தீரும். இவ் இம்முறையை கையாளும் பொழுது டீ, காபி, புகையிலை இவைகளை தவிர்க்க வேண்டும். செம்பரத்தை பூவை உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு அதனுடன் மருதம்பட்டை சம அளவாக கலந்து பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வர இவ்வாறு காலை மாலை என பருகி வர இதய பலவீனம் தீரும். செம்பரத்தை பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தலை முழுக தலைமுடி அடர்த்தியாகவும் வளரும். செம்பரத்தை வேர்பட்டை, நரி இலந்தை மரத்தினுடைய பட்டை, மாதுள மரத்தினுடைய பட்டை இவற்றை சமன் அளவாக எடுத்து முறைப்படி சுத்தி செய்து இதனை சூரணமாக வைத்துக்கொண்டு தினம் நாலு சிட்டிகை அளவு என எடுத்துக்கொண்டு காலை மாலை என பருகி வர அனைத்து வகையான இதய பலவீனங்களும் தீரும். செம்பரத்தை பூ ஐநூறு கிராம் அம்மியில் அல்லது கல்வத்தில் போட்டு நன்கு நெகிழ மைப்போல அரைத்து அதில் ஒரு கிலோ சர்க்கரையை போட்டு தேவையான அளவு நீர் விட்டு கரைத்து வடிகட்டி கலந்து நெருப்பில் எரித்து குழம்பு பதமாக வரும்பொழுது எடுத்துக்கொண்டு தினமும் பதினைந்து மில்லியாக காலை மாலை என சாப்பிட்டு வர உட்சூடு, நீரெரிச்சல், உடலில் உன் உள்ளிருக்கும் அதாவது உள் உறுப்புகளில் உண்டான புண், காயம், ஈரல் வீக்கம், நீர்க்கட்டு ஆகியவை தீரும். இந்த முறையை சித்தர்கள் செம்பரத்தை மணப்பாகு, அதாவது செம்பத் செம்பருத்தி சர்பத் எனவும் பெயர் சூட்டியுள்ளார்கள். அடுத்து வரும் பதிவினில் கிரந்தி நாயகம் என்ற மூலிகையின் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நம.